நம்ம பிறருடைய வீடுகளுக்கு போகிறோம், பல விசேஷங்களுக்கு நலம் விசாரிக்க அந்நிய வீடுகளுக்கு போனால் அந்த பார்வை தான் முதல் விஷயம். அங்குள்ள பெண்களை பார்க்கக்கூடாது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபரை நலம் விசாரிக்க போனாங்க. கூடவே தோழர்களும் போனாங்க. போனவர்களில் ஒருத்தர் அந்த வீட்டில் உள்ள ஒரு பெண்ணை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்னு மசூத் அதை கவனிச்சுட்டாங்க. சொன்னாங்க, இந்த அந்நிய பெண்ணை நீ பார்க்கிறத விட நீ குருடனாக இருப்பது எவ்வளவோ மேலப்பா, நீ குருடனா இருக்கலாம். இப்போ அதனால அல்லாஹ்வுடைய திக்ருன்னு சொன்னா எதை அல்லாஹ் தடுத்தானோ இதை அல்லாஹ் தடுத்தான் என்று அதை விட்டு விலகணும். நீங்க வியாபாரியா இருக்கிறீங்க, வியாபாரத்தில் இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்பட்டால் அல்லாஹ் மார்க்கம் தடுத்திருக்குதா, அப்ப நான் இதை கைவிட்டு விடுகிறேன். நீங்க அல்லாஹ் திக்ரு செய்றீங்க. ஏன்னா நீங்க அந்த ஹராமான விஷயத்தை ஏன் விடுறீங்க? அல்லாஹ் தடுத்தான் என்பதற்காக தான் விடுறீங்க. இப்போ வியாபாரத்தில் எவ்வளவு விஷயங்கள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்குது. கடந்த வாரமும் நான் சில விஷயங்களை பற்றி சொன்னேன். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சாத்தியமாக்கணும், முயற்சி பண்ணணும். ஹலாலான முறையில் இதை எப்படி நாம் மாத்துறது என்று முயற்சி செஞ்சால் அல்லாஹ் அழகான முறையில் ஹலாலுக்கான வழிகளை திறந்து கொடுப்பான். நாம் முயற்சியை பண்ணுறதில்லை. அப்போ தடுக்கப்பட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதை நீங்கள் நிறுத்துவதும் அல்லாஹ்வுடைய திக்ரு தான். மூணாவது வகை திக்ரு தான் காலை மாலை சந்தர்ப்பங்கள் அந்தந்த நேரங்களில் ஓதுகிற திக்ரு. நம்முடைய மார்க்கத்தில் திக்ரே இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இல்லைங்க. அப்படி ஒரு நிலையே கிடையாது. பாருங்க, ஒரு மனிதனுடைய இச்சையுடைய நேரம், மனிதனுடைய இச்சை என்ன, மனைவியோடு தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்கிற நேரம், அந்த நேரத்தில் கூட மார்க்கம் திக்கரை வச்சிருக்குதா இல்லையா? மனைவியை நெருங்குற பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான், இந்த மாதிரி ஒரு திக்கரை செய்யாம மனைவியோடு ஒருத்தன் சேர்ந்தான்னு சொன்னா அந்த உடல் உறவுல ஷைத்தானும் இணைந்து கொள்கிறான், ஷைத்தானும் சேர்ந்துடுறான். அப்ப அந்த உறவுல பிறக்கிற குழந்தைகளுடைய குணாதிசயங்கள், நடவடிக்கைகள், அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அப்ப கற்பனை செய்ய முடியாத இடத்துல கூட மார்க்கம் திக்கர் வைக்குது. திக்கர் வந்து அந்த இடத்துல கூட இருக்கு. நம்ம பைத்துல் ஹலா போகும்போது திக்கர் செய்யணும், உள்ள நுழையிற நேரத்தில். ஆனா உட்கார்ந்த பிறகு செய்யக்கூடாது. இப்ப எல்லா இடத்துலையும் திக்கர் இருக்குதுங்க. காலையிலிருந்து இரவு வரைக்கும் இந்த திக்கர்களை ஓதினாலே நிம்மதிங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை மாலை ஓதிய திக்கர்களை பாருங்க. அது எல்லாம் உணர்த்துவது என்ன? நான் muslim, நான் muslim, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன். இவ்வளோ அழகான திக்கர்கள் நான் சொன்னா அதையெல்லாம் நீங்க கேட்பீங்க எங்கன்னு சொல்லி. காலையில் ஓதுவாங்க ஓதுவாங்க அத்தனை திக்கர்கள். நான் பெரும்பாலும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அதில் சிலவற்றை தேர்வு செஞ்சு தான் ஓதுவேன். அதை கேட்டு கேட்டாவது மக்களுக்கு பாடமாகட்டும், எல்லாத்தையும் இல்லை. காலையில் ஓதுவாங்க அஸ்பஹனா அலா ஃபித்ரத்தில் islam. அப்புறம் காலையில் எஞ்சதும் ஒரு muslim இந்த வார்த்தையை சொல்றான். என்ன அர்த்தம்? அஸ்பஹனா அலா ஃபித்ரத்தில் islam. யா அல்லாஹ், இஸ்லாம்ங்கிற இயற்கை மார்க்கத்தின் மீது தான் நான் காலையில் எஞ்சிருக்கிறேன், நான் வேற மதத்தை தழுவல்ல, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அஸ்பஹனா அலா ஃபித்ரத்தில் islam.
வஅலா கலிமத்தில் இஹ்லாஸ், இஹ்லாஸ்ங்கிற இந்த தூய கலிமா மீது தான் நான் காலை பொழுது அடைஞ்சிருக்கிறேன். வஅலா தீனி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கள் நபி முஹம்மதுடைய மார்க்கத்தின் மீது தான் நான் இந்த காலை பொழுது அடைஞ்சிருக்கிறேன். வஅலா மில்லத்தி அபீனா இப்ராஹீம், எங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தில் தான் நான் இருக்கிறேன். ஹனீஃபன் முஸ்லிமா வமா கான மினல் முஷ்ரிகீன். சாயங்காலம் ஆனா அம்சைனா, அஸ்பஹனாங்கிற இடத்துல அம்சைனா மாலை பொழுதை அடைந்தோம் என்று ஓதுவாங்க. அலா ஃபித்ரத்தில் islam வ கலிமத்தில் இஹ்லாஸ் வ அலா தீனி நபியினா முஹம்மத் வ அலா மில்லத்தி அபீனா இப்ராஹிம் ஹனீஃப முஸ்லிமா. காலை மாலை எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான திக்ர்கள். வீட்டை விட்டு வெளியே வர்றோம், இன்னைக்குள்ள துனியால எந்த ஃபித்னால அகப்படுவோன்னு தெரியாது. ஏன்னா இந்த உலகமே ஃபித்னா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே வந்தா ஆமன்து பில்லா, இப்போ அங்கே நான் முஸ்லீமா இருக்கிறேன், நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். யஅதஸம்து பில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. இந்த திக்ரெல்லாம் செய்கிறவன் பாவம் செய்வானா? செய்ய மாட்டான். அதனால திக்ரில் உங்களுடைய நாவுகள் இருக்கட்டும், யாரை பற்றியும் பேசாதீங்க. இப்னு உமர் அவர்கள் அவங்களுடைய சகோதரர் ஆசிமை பற்றி சொன்னாங்க. ரெண்டு பேருமே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு பிள்ளைகள். சொன்னாங்க, நானும் என் சகோதரன் ஆசிமும் யாரை பற்றியுமே புறம் பேசினதில்லை, யாரை பற்றியும் புறம் பேசியதில்லை. எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. சொல்லிட்டு ஒரு கூடுதலான ஒரு விஷயத்த சொன்னார். என் தம்பி ஆசிம்கிட்ட இன்னொரு நல்ல பழக்கம் இருக்குது. என்ன அது? நம்மளாவது புறம்னு இல்லாட்டா கூட யாரை பற்றியாவது ஏதாவது ஒரு செய்தியை பேசுவோம் இல்லை, அவர் யாரை பற்றியும் பேசவே மாட்டாருங்க. யார்? ஆசிம் யாரை பற்றியும் பேசாத ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொன்னாங்க இப்னு உமர். இந்த அடுத்தவர்களுடைய குறைகளை பேசாமல் இருந்து விட்டாலே நமக்கு பெரிய சலாமத். எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த ஆண்டு துவங்கி இருக்கிறது, எல்லா வகையிலும் நமக்கு சிறந்த ஆண்டாக ஆக்கி அருளட்டும். நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் இந்த ஆண்டையும் வரக்கூடிய காலங்களையும் சிறந்த காலங்களாக ஆக்கட்டும். எல்லா ஃபித்னங்கள், ஃபித்னாக்கள், குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பை தரக்கூடிய ஆண்டுகளாக ஆக்கட்டும். ஒவ்வொரு மாதமும் பிற பார்க்கும்போது நபிசுல்லாசம் ஓதுகிற அதே துவாவை தான் நாம் கேட்கணும். அல்லாஹ் இந்த ஆண்டை எங்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆண்டாக, அச்சங்கள் இல்லாத, நோய் நொடிகள் இல்லாத ஆண்டாக ஆக்கி அருள்வானாக என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் வேண்டுவோமாக. அல்லாஹ் சஜ்ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய காலங்களை நமக்கு ஆபத்தில்லாத, ஃபித்னாக்கள் குழப்பங்கள் இல்லாத காலமாக ஆக்குவானாக.